this video is sponsored by bimode shopping app bimode e-shopping application is one of the online shopping app now available on play store and app store bimode e-shopping click below link and install application sttps bimode.shop links <laughs> காத்தாடி போலாடுது ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது பொழுதாகி போச்சு விளக்கே தியாச்சி பொன்மானே உன்ன தேடுது ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது கண்ணுக்கொருவன்னு கிளி காது குயில் நெஞ்சு கொருவஞ்சு கொடி நீதானம்மா கண்ணு ஒரு வண்ணு கிளி காது கொரு குயில் நெஞ்சு கொருவஞ்சு கொடி நீதானம்மா தத்தித்தவழும் தங்கச்சிமிழே பொங்கி பெருகும் சங்க தமிழே முத்தம் தரணித்தம் ஒரு நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு நீதானே கண்ணே நான் வாங்கு மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது பொழுி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்று தேடுது ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை என்ன அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட அம்மாடி நீதாயல் விண்மேகம் வந்து வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சி பொன்மானே உன்ன தேடுது சாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது காத்தாடி போலாடுது